الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا أردنا أن نهلك قرية أمرنا متر فيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. وقال رسول الله صلى الله عليه وسلم: والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلي الكعبة، ولولا أني أخرجت منك ما خرجت. رواه النسائي. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்து சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்ல வேண்டும், அவன் மனிதனாக முதலில் வாழ வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் என்னும் மார்க்கத்தை அல்லாஹ் இந்த பூ உலகில் மனிதனுக்கு தந்தான். அந்த மார்க்கத்திலே உலகம் எதை பாவம் என்று வெறுத்து ஒதுக்குகிறதோ அதை மார்க்கமும் தடை செய்தது. உலகம் எதை நற்செயல்களாக ஏற்றுக்கொண்டதோ மார்க்கம் அதை நன்மையான காரியமாக சொல்லி காட்டியது. மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய அத்துணை விஷயங்களும் அல்லாஹ் நபிமார்களின் மூலமாக மனிதனுக்கு தந்து கொண்டே இருந்தான்.
அது மாத்திரமல்ல, நபிமார்களுக்கு அல்லாஹ் வேதங்களையும் கொடுத்தான். ஒவ்வொரு வேதத்திற்கும் ஒவ்வொரு பாஷை, ஒவ்வொரு மொழியை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதன் அடிப்படையிலே இறுதி வேதமாக அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்குவதற்கு தேர்வு செய்த மொழி அரபு மொழி. மிக பன்மையான ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரபு மொழி முதல் கட்டமாக அல்லாஹ் இந்த மொழியை தேர்வு செய்வதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நபிகளாரை தேர்வு செய்வதற்கு அரபு வம்சத்திலிருந்து அல்லாஹ் தேர்வு செய்தான். அந்த அரபு மக்களுக்கும் நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தது. அப்ப சிறந்த வம்சம், சிறந்த மொழி, அதுபோல அரபுகளுக்கு இன்னும் சில நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தது. முதலாவது அல் குர்ஆனை அரபு மொழியில் தேர்வு செய்தோம் என்பதை குர்ஆனின் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா அன்ஸல்நாஹு குர்ஆனன் அரபிய்யன் லஅல்லகும் தஅகிலூன். நாம் இந்த குர்ஆனினுடைய லுகத் பாஷையை அரபு பாஷையாக நாம் தேர்வு செய்திருக்கிறோம், அரபு மொழியிலே நாம் இறக்கி வைத்திருக்கிறோம், நீங்கள் அதை துரிதமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று காரணங்களுக்காக நீங்கள் அரபியர்களை பிரியம் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அதுல முதலாவது சொல்றாங்க, அஹிப்பு அல் அரப், அரபு மக்களை நீங்கள் பிரியம் கொள்ளுங்கள், நேசம் கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னனி அரபி, நான் அரபியாக இருக்கிறேன். முதலாவது காரணத்தை சொல்றாங்க, நான் அரபியாக இருக்கிறேன். இரண்டாவது காரணமாக ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஒலிசானுல் குர்ஆனி அரபி, குர்ஆனை அல்லாஹ் அரபு மொழியில் தேர்ந்தெடுத்திருக்கிறான், எனவே நீங்கள் அரபு மக்களை பிரியம் கொள்ளுங்கள். மூன்றாவது காரணமாக சொல்லி காட்டுகிறார்கள், ஒலிசானு அஹ்லில் ஜன்னah அல் அரபி, சொர்க்கத்துவாசிகளுடைய பேச்சு அரபிலே இருக்கும், எனவே நீங்கள் அரபு பாஷையை தேர்வு செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப முதலாவது காரணமாக அல் குர்ஆனை அல்லாஹ் அரபு பாஷையில் தேர்வு செய்திருக்கிறான். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபு மக்களிலிருந்து தேர்வு செய்திருக்கிறான். நிறைய சிறப்புகள் அரபு மக்களுக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வனஷ்ருல் இஸ்லாமி ஃபில் ஆலம், முழு உலகத்திற்கும் இஸ்லாம் அந்த அரபு மக்களின் மூலமாகத்தான் கொண்டு செல்லப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி ஹஜ், ஹஜ்ஜத்துல் வதா என்று சொல்லுவார்கள். அந்த இறுதி ஹஜ்ஜிலே 1,24,000 சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த 1,24,000 சஹாபாக்களும் ரசூலுல்லாஹினுடைய பிரசங்கம் முடிந்த பிறகு தங்களுடைய குதிரைகள் எந்தெந்த பக்கமெல்லாம் திரும்பி இருந்ததோ அந்தந்த பக்கங்களில் விரட்டினார்கள். முழு உலகத்திற்கும் சஹாபாக்கள் சேர்ந்தார்கள். அப்ப மதீனாவிலே அல்லது ஜன்னத்துல் பக்கியிலே சுமார் 10,000 கபூர் சஹாபாக்களினுடைய கபூர் மாத்திரமே இருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய 1,14,000 சஹாபாக்கள் முழு உலகத்திற்கும் பரவி தீனுடைய வேலையை செய்தார்கள். இன்றைக்கு முழு உலகத்திலேயும் இஸ்லாம் பரவியதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த அரபு தேசத்து மக்கள். அப்ப எல்லா நிலையிலேயும் இஸ்லாமிய மார்க்கம் அரபை முக்கியத்துவம் படுத்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடையாளங்கள் ஹதீஸாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், பெருமானாரினுடைய கபராக இருக்கட்டும், அத்தனையும் அந்த மண்ணில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த மண்ணில் அல்லாஹ் பாதுகாத்து இருக்கிறான். அந்த மண்ணுக்கென்று தனி சிறப்புகள் நிறைய இருக்கிறது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், துர்பத்துல்லி அர்தினா ஷிஃபா உல்லி மரதினா. இந்த மதீனா நகரத்து மண்ணிற்கென்று தனி சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உட்பட அவர்கள் இந்த மதீனா நகரத்து மண்ணை உட்கொண்டாலும் அதிலே அவருக்கு ஷிஃபா இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுவார்களே. அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த மதீனா நகரத்தினுடைய பகுதிக்கு சிறப்பை வைத்திருக்கிறான். பெருமானாரை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பூமி, அதில் மிக முக்கியமாக அடுத்ததாக சொல்லி காட்டுகிறார்கள், ஷரியத்தினுடைய இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான அடையாளங்களை அல்லாஹ் அந்த பகுதியில் வைத்திருக்கிறான். நிறைய அடையாளங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பகுதியில் வைத்திருக்கிறான். குறிப்பாக முழு உலகமும் முன்னோக்கி இருக்கக்கூடிய கஅபாவை அல்லாஹ் அந்த சவுதி அரேபியாவில் வைத்திருக்கிறான். அந்த அரபு தேசத்து மக்களிடத்தில் அல்லாஹ் இந்த மிக முக்கியமான பொறுப்பை தந்திருக்கிறான். எல்லோரும், ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய மரணத்திற்கு முன்னால் ஒரு தடவையாவது இந்த கஅபாவை பார்த்துவிடக் கூடாதா? ஏங்காத, துஆ செய்யாத எந்த ஒரு இஸ்லாமியனும் கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா படைப்பினங்கள் முன்னோக்கும் திசையாக இந்த கஅபாவை ஆக்கி தந்து இருக்கிறான். நிறைய சிறப்புகளை அல்லாஹ் இந்த கஅபாவிற்கு தந்திருக்கிறான். முதலாவது சிறப்பு இந்த கஅபாவிற்கு துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
இந்த கஅபாவை புனரமைத்த, அந்த கஅபாவை கட்டிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் துஆ அந்த கஅபாவிற்கு இருக்கிறது. அவங்க கேட்கிறாங்க, இது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா. யா அல்லாஹ், இந்த கஅபாவை இப்பதான் நான் கட்டி முடித்திருக்கிறேன், இந்த பூமியை நிம்மதி தரக்கூடிய பூமியாக நீ ஆக்கிவிடு. வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத், இந்த ஊர்வாசிகளுக்கு கனி வர்க்கங்களை ரிசுக்காக கொடுத்து கொண்டே இரு. இதுவரைக்கும் அந்த காபா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தெரியும், சென்று வந்தவர்களுக்கு தெரியும், எல்லா காலங்களிலேயும் எல்லா சீசனுடைய பழங்களும் அங்கு கிடைத்துவிடும். உலகத்தினுடைய எல்லா பழ வகைகளும் அந்த காபாவினுடைய பகுதியில் அல்லாஹ் தொடர்ந்து பரக்கத்தாக கொடுத்து கொண்டே இருக்கிறானேயானால், பெருமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் துஆவை அல்லாஹ் அந்த புனித பூமியில் அங்கீகரித்திருக்கிறான். வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத் மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்று மறுமையை ஏற்று காபாவிற்கு வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ நல்ல ரிசுக்கை நீ வழங்கிவிடு என்ற துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முக்கிய துஆ இந்த காபாவிற்கு இருப்பதினால் அது தனிச்சிறப்பை அடைந்திருக்கிறது. இரண்டாவது, அந்த காபாவை, மக்காவினுடைய பகுதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நேசம் கொண்டவர்களாக இருப்பார்களா? ரொம்ப நேசித்தார்கள் மக்காவை. எந்த அளவுக்கு வருகிறது என்று சொன்னா, நபி அவர்களை காபாவிலிருந்து விரட்டி அடித்த காஃபிர்கள் காபாவிலிருந்து வெளியே செல்லுகிறார்கள். காபாவினுடைய ஊரினுடைய முச்சந்தியில் நின்று, மலைப்பகுதியில் நின்று கொண்டு காபாவை பார்த்து ரசூலுல்லாஹ் பேசிய வார்த்தை ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹி இன்னக லகைருன் அருத், பூமியிலே அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறார்கள், பூமியில் எனக்கு பிடித்த இடம் இந்த காபா. வ அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு அடுத்து பூமியில் எனக்கு ரொம்ப பிடித்தமான இடம் காபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்லுகிறார்கள், வலவுலா அன்னி அஹ்ரஜ்து மின்க் மா ஹரஜ்த், இந்த கூட்டம் மட்டும் காபாவை விட்டு என்னை வெளியாக்காமல் இருந்திருந்தால் இந்த காபாவை விட்டு நான் ஒரு காலம் போக மாட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அந்த காபாவினுடைய பூமியின் மீது ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு பிரியம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பூமி. அடுத்து மூன்றாவதாக சொல்லி காட்டுகிறார்கள், வஃபதுலு ஸலாத்தி ஃபீ மஸ்ஜிதுஹா. மற்ற மஸ்ஜிதுல தொழுகையுடைய நன்மைக்கும் கஅபாவில் தொழக்கூடிய தொழுகைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாத்து மஸ்ஜிதில் ஹராம் அஃதல் மிம்மா சிவாஹு மினல் மசாஜித் மின் மிஅத்தி ஸலாத். மஸ்ஜிதுல் ஹராமில் ஒருவர் 2 ரக்காத் தொழுகிறார். ஆனால் ஊரில் இருக்கக்கூடிய மஹல்லாவிலோ அல்லது மஸ்ஜிதுல் ஹராம் அல்லாத மற்ற மஸ்ஜிதுகளில் ஒருவர் 2 ரக்காத்து தொழுவதை விட மஸ்ஜிதுல் ஹராமிலே கஅபாவில் தொழுதால் ஒரு ரக்காத்திற்கு 1,00,000 நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறார். அப்ப ஆசை கொள்ளக்கூடிய மிக முக்கியமான காரணம் இதுதான். நான் அங்க 2 ரக்காயத்து தொழுதால் அல்லாஹ் எனக்கு 1,00,000 நன்மையை தந்து விடுகிறான். அப்படிப்பட்ட புனித பூமியாக அல்லாஹ் இந்த கஅபாவை ஆக்கி இருக்கிறான். அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், எல்லா ஃபித்னாக்களை விட்டும் தூரமாக்கப்பட்ட பகுதியாக இந்த கஅபாவை ஆக்கி இருக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, கடைசி காலகட்டத்திலே தஜ்ஜால் உடைய குழப்பத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்திற்கு எடுத்து வைக்கிறாங்க. தஜ்ஜாலினுடைய குழப்பத்தை பற்றி தன்னுடைய மக்களுக்கு சொல்லாத எந்த ஒரு நபியும் கிடையாது. எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலினுடைய ஃபித்னாவை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அந்த தஜ்ஜால் கியாமத்தினுடைய நெருக்கத்திலே உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் சுற்றி வந்து விடுவான். வலைஸ மின் பலதின் இல்லா சயதூஉ தஜ்ஜால் இல்லா ஃபி மக்கா வல் மதீனா. எல்லா இடத்திற்கும் சுற்றி வரக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்ற தஜ்ஜால் 2 பகுதியில் மட்டும் அவனால் உள்ளே நுழைய முடியாது. மலக்குகள் அவனை தடுத்து விடுவார்கள். அந்த 2 பகுதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, மக்கா வல் மதீனா. 2 பகுதிக்குள்ளே அவனால் நுழையவே முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பகுதியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மக்காவையும் மதீனாவையும் ஆக்கியிருக்கிறான். மஹ்சனு ஹுரூஜு தஜ்ஜால், தஜ்ஜாலினுடைய வருகையை விட்டும் இந்த மக்காவும் மதீனாவும் பாதுகாக்கப்படும். அது மாத்திரமல்ல, முழு உலகமும் தன்னுடைய வணக்கத்தினுடைய முன்னோக்கும் திசையாக இந்த கஅபாவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். ஹுர்மத்து எல்லா உலகமும் ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். பெருமானாருக்கு ஒரு 18 மாத காலங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற கட்டளை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டே இருக்கிறாங்க. ஆனா உள்ளத்தில் ஆசை இருந்தது, எப்படியாவது கஅபாவின் பக்கம் முன்னோக்குவதற்கு அல்லாஹ்வினுடைய கட்டளை வராதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபியினுடைய உள்ளத்தை புரிந்து கொண்டு உடனே கட்டளையிடுகிறான். அது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, நீங்க எதற்காக வேண்டி வானத்தின் பக்கம் முகத்தை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் என்பது நமக்கு தெரியும். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், இப்பொழுது நீங்கள் கஅபாவை முன்னோக்கி கொள்ளுங்கள் என்ற கட்டளையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்விற்கு வழங்குகிறார்.
உலகத்தினுடைய எல்லா இஸ்லாமிய மனிதர்களும் இஸ்லாமியர்களும் கஅபாவை முன்னோக்கி தொழக்கூடிய மிக முக்கியமான இடமாக அல்லாஹ் அந்த அரபு தேசத்திலே கஅபாவை தேர்வு செய்திருக்கிறான். யோசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பரக்கத்தான ஒரு பூமியை அல்லாஹ் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, எந்த அளவிற்கு வருகிறது என்று சொன்னா, ஹுருமத்து இஸ்திக்பாலில் கஅபத்தி வ இஸ்தித்பாரிஹா இந்த கலாயில் ஹாஜா. நம்ம சிறுநீர் கழித்தாலும் கூட, சிறுநீர் கழிக்கும் போது கூட நீங்கள் கஅபாவினுடைய திசையை முன்னோக்கி விடாதீர்கள், அந்த திசை மிக பரிசுத்தமான திசை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. நம்முடைய இல்லத்தை கட்டினாலும் சரி, மஸ்ஜிதினுடைய பாத்ரூம் பகுதிகளும் சரி, கஅபாவை முன்னோக்கி இருக்காது என்பது இது மிகப்பெரிய அத்தாட்சி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கட்டளை, இதா அத்தைத்துமுல் காயித், நீங்கள் பாத்ரூமிற்கு சென்றால், கழிவறைக்கு சென்றால், ஃபலா தஸ்தக்பிலூஹா அல் கிப்லா, கிப்லாவின் திசையை நீங்கள் முன்னோக்காதீர்கள். அப்படிப்பட்ட புனித திசையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களேயானால் நாம் யோசித்து பார்க்கிறோம். இப்படிப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த மனித குலத்திற்கே எல்லா மனிதர்களும் முன்னோக்கக்கூடிய திசையாக தந்திருக்கக்கூடிய இந்த கஅபாவில், இந்த சவுதி அரேபியாவிலே நாம் யோசித்து பார்க்கிறோம், சமீப காலங்களாக மிக பெரும் குழப்பங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா மனிதர்களும், முழு உலகமும், இஸ்லாமிய முழு சாம்ராஜ்யமும் இன்றைக்கு ஆச்சரியத்தோடு பார்க்கிறது, ஆச்சரியத்தோடு பார்க்கிறது. மௌசிஉர் ரியாத் என்று சொல்லக்கூடிய சவுதியினுடைய மிக முக்கியமான தலைநகரம் ரியாத்திலே இன்றைக்கு ரியாத் சீசன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆடம்பரங்களும் இன்றைக்கு அதிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலிலே காபாவினுடைய திசை திரையை போல அதிலே அமைக்கப்பட்டு அதில் நடனங்கள் ஆடிக்கொண்டும் பெண்களினுடைய நிர்வாண நடனங்களும் ஏற்படுத்தப்பட்டு ஒரு கண்ணாடி குடுவையை போல காபாவை காட்டி மேலிருந்து நெருப்பு கொட்டுவதைப் போல ஆடம்பரங்களாக காட்டிவிட்டு அமெரிக்கா, ஐரோப் போன்ற நாடுகளிலிருந்து பெரும் பெரும் பாடகர்களை வரவழைக்கப்பட்டு இன்றைக்கு காபா மிக முக்கியமாக இஸ்லாமிய சாம்ராஜ்யமே வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சவுதியினுடைய ரியாத் பகுதியில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பெரும் பெரும் இஸ்லாத்தினுடைய உலகத்தினுடைய மார்க்க சட்ட வல்லுநர்கள் உட்பட அனைத்து இஸ்லாமிய தலைவர்களும் இன்றைக்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொடுத்து கொண்டிருக்கிறார்களே. ஆனால் யோசித்து பார்க்கிறோம், கியாமத்தினுடைய நெருக்கங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. கியாமத்தினுடைய நெருக்கங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹும்ம பாரிக் ஃபி அஹ்லில் யமனி வஷ்ஷாம், யா அல்லாஹ் ஷாம் தேசத்திற்கும் யமன் தேசத்திற்கும் பரக்கச் செய்வாயாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. பக்கத்துல பனு தைம் கூட்டத்தார் நின்றாங்க. அந்த பனு தைம் கூட்டத்தார் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் பாரிக் ஃபி நஜிதினா, எங்களுடைய நஜிது தேசத்திற்கும் நீங்கள் பரக்கச் செய்ய வேண்டும் என்று துஆ செய்யுங்களேன். நஜிது தேசம் என்பது புகாரியினுடைய விரிவுரையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்பொழுது இருக்கக்கூடிய ரியாத்தினுடைய பகுதி. அப்ப ரியாத் வாசிகள் அப்பொழுது கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ் நஜிது தேசத்திற்காக வேண்டியும் எங்களுக்கு பரக்கத்திற்கு துஆ செய்யுங்களேன் என்று சொல்லுகிறாங்க. ரசூலுல்லாஹ் 3 தடவை அல்லாஹும்ம பாரிக் ஃபீ ஷாமினா வ யமனினா, ஷாம் வாசிகளுக்கும் யமன் வாசிகளுக்கும் துஆ செய்யும் பொழுது மூன்றாவது தடவை 4 தடவை கழிந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, யகஉல் ஃபிதனு வஸ்ஸலாசிலு ஃபீ நஜிதி, கியாமத்துடைய நெருக்கத்திலே பெரும் பெரும் குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் இந்த நஜிது தேசத்திலிருந்து உருவாகும். நஜிது தேசம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய ரியாத்தினுடைய பகுதியாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப யோசித்து பார்க்கிறோம், கியாமத்தினுடைய பெரும் பெரும் அடையாளங்கள். ஷைத்தான், ஷைத்தானினுடைய 2 கொம்புகள் அங்கிருந்து உருவாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார். அப்ப அவ்வளவு அனாச்சாரங்கள் இன்றைக்கு கஅபாவினுடைய மண்ணிலே, எந்த மண்ணில் குஃப்ருடைய சிலைகளையும் சிறுக்கையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துரத்துவதற்கு இரவும் பகலுமாக பாடுபட்டார்களோ, எந்த மண்ணில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்லால் எரியப்படுகிறது, பாதத்தில் இரத்தங்கள் பீத்து கொண்டு வருகிறது, மலக்குமார்கள் எல்லாம் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், மக்கா மதீனாவுடைய இரண்டு புற மலைகளையும் ஒன்றோடொன்று இணைத்து இந்த மக்களை நசுக்கி விடுகிறோம். இன்னொரு மலக்கு வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் நீங்கள் அனுமதி கொடுங்கள், நான் சூறாவளி காற்றின் மூலமாக இந்த ஊர்வாசிகளை நான் அழித்து விடுகிறேன் என்று சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்களே, இந்த கூட்டம் மட்டும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் பின்வரக்கூடிய கூட்டங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும், எனவே அடுத்து வரக்கூடிய தலைமுறை மாறிவிடும் என்று சொன்னார்களே, அந்த அளவிற்கு தீனுடைய பாதுகாப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தியாகத்தோடு விட்டு சென்ற நிலைமை இன்றைக்கு முழுவதுமாக தலைகீழாக மாறிக்கொண்டே வருகிறது. சவுதியினுடைய அரசாங்கம் முழுக்க முழுக்க அமெரிக்கா ஜியோனிஸ்டினுடைய அடிமைகளாக மாறிக்கொண்டு வருவதை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காபாவினுடைய திரைகளின் மூலமாக, காபாவுடைய டிஜிட்டல் பேனர்களின் மூலமாக காபாவினுடைய உருவம் காட்டப்படுகிறது.
நிர்வாணமான நிலையில் எல்லா பெண்களும் அதை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுற்றி வந்தக்கூடிய காட்சி முழுவதும் அந்த காபாவினுடைய திரையில் காட்டப்படுகிறது. எந்த இஸ்லாமிய சமூகம் முழுக்க முழுக்க அந்த காபாவை முன்னோக்கி தொழுகிறார்களோ அந்த காபாவை கேவலப்படுத்தக்கூடிய நிலை இன்றைக்கு ரியாத்தினுடைய பகுதியில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்ற எல்லா அடையாளங்களும் நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் கேட்கலாம், சவுதியிலே உலமாக்கள் இல்லையா? ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடிய யாருமே இல்லையா? அவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று நாம் கேட்கலாம். இப்பொழுது கட்டுப்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னா, நாமை போல நினைச்சதை பேசக்கூடிய நிலைமை சவுதியில் கிடையாது. அஷேக் நாசர் மிகப்பெரிய ஒரு ஆலிம், அவர் ஒரு குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி புலம்புகிறார், அழுகிறார். வலகத் வைதா அம்ரனா அன் நுஹ்லிக கரியத்தன், ஒரு கூட்டத்தை நாம் அழிக்க நாடினால், வைதா அரதுனா அன் நுஹ்லிக கரியத்தன் அமரனா முத்ரஃபீஹா, நல் அமல்களை அந்த கூட்டத்திற்கு செய்வதற்கு நாம் வாய்ப்பை ஏற்படுத்துவோம், பாவ மன்னிப்பை செய்வதற்கு அந்த கூட்டத்திற்கு நாம் வாய்ப்பை கொடுப்போம். அதற்குள்ளே தௌபா செய்து மீண்டு மறுபடியும் அந்த பாவத்தை செய்யாமல் அந்த கூட்டங்கள் தடுத்து கொண்டால் அவர்கள் தப்பித்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை அந்த கூட்டம் செய்து கொண்டே இருந்தால் அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஃபஸகு ஃபீஹா, அந்த கூட்டத்தை நாம் அழிப்பதற்கு தயாராகி விடுவோம். ஃபஹக்க அலைஹல் கவுல், நாம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி அந்த கூட்டத்தின் மீது நிகழ ஆரம்பித்து விடும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபதம்மர்நாஹா தத்மீரா, ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயத்தை நாம் அழிக்க ஆரம்பித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. இந்த வசனத்தை ஓதி அங்கிருக்கக்கூடிய சவுதியினுடைய ஒரு மூத்த அறிஞர் ஆலிம் பெருந்தகை அவர் ஷேக் நாசர் அழுது கொண்டே இந்த வசனத்தை ஓதி சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அங்கிருக்கக்கூடிய உலமாக்கள் நாம் நினைத்ததைப் போல பிரசங்க மேடைகளில் பேசிவிட முடியாது. சவுதி அரசாங்கம் என்ன தருகிறதோ அதைத்தான் பிரசங்கத்திலே பேச வேண்டுமே தவிர நினைத்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசிவிட முடியாது என்பதற்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது. குறிப்பாக யார் யாரெல்லாம் அரசுக்கு எதிராக கருத்துக்களை வெள்ளி மேடைகளில் பயன்படுத்தினார்களோ அவர்களை உடனே கைது செய்யக்கூடிய பிடி வாரண்ட்டுகளையும் அரசாங்கம் வைத்திருக்கிறது. நினைத்த கருத்துக்களை பேசிவிட முடியாது. சுமார் 2017 இப்பொழுது வரைக்கும் சுமார் 60 உலமாக்களை சவுதி அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. மார்க்க சட்டத்திற்கு மாற்றமாக நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்ட ஒரே காரணத்திற்காக சுமார் 10 வருட காலங்கள் சிறையடைப்பு, இன்னும் சில உலமாக்களை தூக்கிலிடவும் துணிந்திருக்கிறது சல்மானுடைய அரசாங்கம். யோசித்து பார்க்கிறோம், கயாமத்தை முன்னோக்கி இந்த அரபு தேசத்து மக்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள், வழி தவறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு பெரும் அத்தாட்சி.
சத்தியத்தை சொன்ன காரணத்திற்காக வேண்டி இன்றைக்கு நிறைய உலமாக்கள் சவுதியில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்லுவார்கள், கிழக்கு திசை மின்பரில் நின்று கொண்டு ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னார்கள். கிழக்கு திசையின் பக்கம் கையை காட்டிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்களாம், இந்த இடத்திலிருந்து பெரும் ஃபித்னாக்கள் உருவாகும். வத்தகஉல் ஃபித்னு மின் ஹாதா வ அஷார நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா ஷிமால். தனது கிழக்கு திசையின் பக்கம் ரசூலுல்லாஹ் கையை காண்பித்து சொன்னார்கள், இந்த இடத்திலிருந்து பெரும் குழப்பங்கள் உருவாகும். அந்த திசை சரியாக ரியாத்தினுடைய பகுதியை முன்னோக்கி இருக்கிறது. யோசித்து பார்க்கிறோம், பெரும் பெரும் குழப்பங்களும் ஃபித்னாக்களும் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருப்பதற்குரிய காரணம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லிக்காட்டிய சுன்னத்தினுடைய புறக்கணிப்பும், சுன்னத்தினுடைய புறக்கணிப்பு, அல் குர்ஆனை விட்டும் தூரமாக கூடிய சமூகம் என்றைக்கு சமுதாயத்தில் வர ஆரம்பித்து விட்டதோ, குழப்பங்களும் ஃபித்னாக்களும் அன்றைய நேரத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சத்தியத்தை எல்லாம் பேசிவிட முடியாது. குலஃபாயி ராஷீதினுடைய காலம், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சபையை பார்த்து கேட்டாங்களா, சத்தியத்திற்கு மாற்றமாக ஒரு தீர்ப்பை நான் வழங்குவேனேயானால் அந்த நேரத்தில் நீங்க என்ன செய்வீங்க? ஒரு தீர்ப்பை நான் கொடுக்கும் பொழுது சத்தியத்திற்கு மாற்றமாக தீர்ப்பை கொடுத்து விட்டால் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கூட்டத்திலிருந்து ஒரு தோழர், ஒரு சஹாபி எழுந்து நின்று பதில் சொல்லுகிறார், வதந்திகு ஹாதா, இந்த வாள் தான் பேசும் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட உடனே உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கோவப்படலை, உடனே சொல்றாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனி மினஸ் சாலிஹீன், நான் யாரோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நான் பிரியப்படுகிறேனோ அப்படிப்பட்ட கூட்டத்தோடு என்னை ஆக்கி தந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று ஒரு மன்னர் பேசுகிறாரேயானால், இன்றைக்கு சத்தியத்தை எல்லாம் எதையும் சொல்லிவிட முடியாது, சத்தியத்தை சொல்லிவிட முடியாது. பல உலமாக்களை இன்றைக்கு சவுதி அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. குறிப்பாக ஷேக் அர் ராஷித் 15 வருடம் சிறைச்சாலையினுடைய தீர்ப்பளித்து 4 வருடங்கள் கழிந்து கொண்டிருக்கிறதேயானால் மக்கா இமாம் உட்பட சத்தியத்தை கூட சொல்ல முடியாத சூழ்நிலை இன்றைக்கு அரங்கேறி வருகிறது. அடுத்து வரக்கூடிய சமுதாயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக ஆக்கி அருள் புரிவானாக. அனாச்சாரங்களை விட்டும் அரபு தேசத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அமெரிக்கா ஜியோனிசியத்தினுடைய காலடிகளாக இல்லாமல் அல்லாஹ் பெருமானாரை எந்த கவலையோடு மக்காவையும் மதீனாவையும் அல்லாஹ் ஜல்ல பெருமானார் உழைத்தார்களோ அதே நிலையில் அல்லாஹ் தீனையும் அந்த இரு எல்லா அடையாளங்களையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.